தெரியுமா, இந்தியன் 2 தான் பெரிய டிசாஸ்டர். அதுக்கு பிறகு லைக்கா வந்து அந்த பக்கம் போகவே வேண்டாங்கிற முடிவில் இருந்தாங்க.
காலி ஆயிடுச்சு. ஓகே ஓகே.
ஆனால் சங்கரை பொறுத்த வரைக்கும் அந்த படம் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. முக்கியமான சீன்ஸை மட்டும் எடுத்து அதை வந்து ஒரு ட்ரிம் பண்ணி அதை ஒரு படமாக பண்ணி ரெண்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு படமாக பண்ண போகிறாங்க.
ம். ஒரு நியூ வெர்ஷனா இருக்கும்.
நியூ வெர்ஷனாக இருக்கும். எப்படி நம்ம இந்த சீரியல்லாம் வார வாரம் ஓடுற சீரியல் 5 சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு எபிசோடாக மொத்தமாக போனோம், அந்த மாதிரி பண்ண போகிறாங்க.
ஓகே. மேரத்தான் மாதிரி போட்டுரு. ஓகே.
இந்த ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓட மாட்டேங்குதுன்னு எல்லாருமே பேசுகிறாங்க. அது வந்து தப்பான ஒரு தகவல் அப்படிங்கிறது நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
ஓகே.
அது நீதிபதி கேட்குறாரு, இந்த மாதிரி நாங்கள் தடை கொடுத்துறேன், ஆனால் ஒருத்தன் படம் பார்த்துட்டு வெளிநாட்டிலேருந்து ரிவ்யூ போட என்ன பண்ணுவீங்க?
ம்.
இவங்களால தான் படம் ஓட மாட்டேங்குது, இவங்க தான் படத்தை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதே முதல்ல வந்து ஒரு மூடநம்பிக்கையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
அக்கார்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் subair அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ ரீசெண்டாக வந்து கமல்ஹாசன் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் ஒரு மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது indian 3 படத்துல வந்து ரஜினிகாந்த் இருக்க போறதா தகவல் வருது. அது எந்த மாதிரி கேரக்டரா இருக்க போறா, இல்லாட்டி படத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரா?
இல்லை, அதில் படத்தில் அவர் நடிக்கலாம் இல்லை.
ஓகே
ஆக்சுவலாக அந்த படம் வந்து மொத்தம் வந்து இந்தியன் 2 வந்து 7 மணி நேரம் இருந்திருக்கு footage.
Okay.
7 hours footage.
ம்
7 hours ஃபுட்டேஜில் தான் அவ கட் பண்ணிவிட்டு இந்தியன் 2 பண்ணாங்க. மீதி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டாங்க.
ம்.
அதை 3யாக பண்ணுவோம், இந்தியன் 3யாக பண்ணுவோங்கிற ஒரு பிளானில் எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ அதான் தெரியுமே, இந்தியன் 2 தான் பெரிய டிசாஸ்டர். அதுக்கு பிறகு லைக்கா வந்து அந்த பக்கம் போகவே வேண்டாங்கிற முடிவில் இருந்தாங்க.
காலி ஆயிடுச்சு. ஓகே ஓகே.
ஆனால் சங்கரை பொறுத்த வரைக்கும் அந்த படம் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அப்போ திருப்பி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி ஒரு லீடு வேணும் இல்லையா, அந்த படத்துக்கு ஓப்பனிங் லீடு வேணும், எண்டு க்ளோஸ் வேணும், அதெல்லாம் எடுக்கணும்.
ஆமாம்.
சில வேலைகள்லாம் இருக்குது அந்த படத்துக்கு.
ம்
அதெல்லாம் ஷூட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அப்படின்றப்போ லைக்கா தரப்புல வந்து உடைச்ச ஃபர்னிச்சர் போதும், வேண்டாம் வேண்டான்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இதைத்தான் வந்து சமீபத்தில் shankar ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணுறப்ப கேட்டிருக்கிறார், இந்த மாதிரி என்ன நடந்துக்கு, என்ன நடக்குது indian 3 அப்படின்னா, இல்லை சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நிற்கிது படம், லைக்கா தரப்புல வந்து எதுவும் இது இல்லை, எனக்கும் சம்பளம் கொடுக்கணும், கமல்ஹாசன் சார் சம்பளம் கொடுக்கணும், இவ்வளோ சிக்கல் இருக்குது, இவ்வளோ போட்டு திருப்பி ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா, ஓகே நான் இதை பேசுகிறேன்ட்டு சுபாஷ்கரன் லைக்காவில் பேசி கமல்ஹாசன்ட்ட பேசி எல்லாரும் சம்பளம் வாங்க வேண்டாம், ஒரு இனிஷியலாக வந்து படத்துக்கு உண்டான செலவுகள் மட்டும் பண்ணிவிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்த பிறகு ஏதாவது பார்த்துக்கலான்னு இவர் முன்னெடுப்பில் அந்த படத்தை இப்போ முடிக்கிறதுக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம். ஓகே.
தூசி தட்டி அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார், அவ்வளோதான்.
இப்போ ரீசெண்டாக விகடன் நிறுவனம் வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் Velpariயோட நாவலுக்கு நடத்தியிருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்பீச்லாம் வந்து இப்போ வரைக்கும் வைரலாக போயிட்டு இருக்கு. பயங்கரமான ஸ்பீச்சாக இருந்துச்சு. அதே மாதிரி shankar அவர்களும் வந்து velpari படத்தை நான் எடுக்க போறேன், அது நிறைய பாகங்களோட வரப்போகுது, உண்மையிலே அவதார் கேம் ஆஃப் த்ரோன்ஸுக்கு ஈக்குவலாக தமிழ் சினிமாவில் ஒரு படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஹைப் கொடுத்துருக்காரு. உண்மையிலே அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கா, இல்லாட்டி shankar அவர்களுக்கு கம்பேக் கிடைக்குமா?
இல்லை, இந்த Velpariயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு பெரிய கதை, ஒரு கதை, அதுக்குள்ள ஒரு கதை, கிளை கதைன்னு ஒரு பெரிய கதை.
ஓகே.
அது படிக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
ம்
அதை புத்தகமாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் எழுத்தாளர் வெங்கடேசன் எழுதின புத்தகம்.
ம்.
அது வந்து வார இதழில் தொடர்கதையாக வந்து அப்புறம் புத்தகமாக போட்டாங்க.
அது 1 லட்சம் பிரதி வித்ததினுடைய ஒரு பாராட்டு விழா தான் நடந்துச்சு. அதெல்லாம் ரஜினிகாந்த், சங்கர்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா.
அதில் பேசினாதான் என்னோட இப்போதைய கனவு படம் வந்து velpari தான், இந்த படத்தை நான் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தோட ரைட்ஸ்லாம் வாங்கிட்டார்.
ஓகே.
வாங்கி அதை சினிமாவை பண்ணுற ஸ்க்ரீன் பிளேயை பண்ண வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்.
இந்த படத்தில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான படம் நிறையா தமிழில் பார்த்துருப்போம். ஒரு மலை சார்ந்த ஒரு இடம், அதில் ஒரு அரசர், அந்த மக்களுக்காக பாதுகாக்கக்கூடிய ஒரு ராஜா அப்படின்றப்போ நீங்கள் நிறையா கங்குவா அந்த மாதிரி படங்கள் நிறையா வரும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஏறக்குறைய அந்த படம் வந்தப்போ கூட அதான் சொன்னாங்க, இந்த படத்தில் நிறையா சீன்ஸ் அதை வந்துட்டுச்சு அப்படின்னு கூட அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அந்த கதை, ஆனால் அதுக்குள்ளே நிறையா அந்த பரம்புமலை, அவர் ஃப்ரெண்டு, அவர் ஃப்ரெண்டுக்குள்ள ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
அதை வந்து shankar மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் அதுக்கு பெரிய அளவில் பட்ஜெட் தேவைப்படும்.
ம்.
ரெண்டாவது, அது ஒரு பார்ட்டாக பண்ண முடியாது, கண்டிப்பாக ஒரு 2-3 பார்ட்டாக பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம். ஓகே.
பட் அதெல்லாம் யார் ப்ரொடியூசர் வர போகிறா, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்கும் எந்த ப்ரொடியூசர் ஒன்றும் அமையலைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
Okay sir. தங்கல் பட இயக்குனர் வந்து ராமாயணம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்க போறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மோஷன் போஸ்டர் விட்டுருந்தாங்க. ரன்பீர் கபூர், அதுக்கப்புறமா வந்து யஷ்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, சாய் பல்லவி நடிச்சிட்டு இருக்காங்க, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கெல்லாம் வரப்போகுது. 4000 கோடி பட்ஜெட்னு பேசிட்டு இருக்காங்க சார். உண்மையிலே அவ்வளோ இருக்குமா?
இல்லை, அது ஒரு 6 லாங்குவேஜில் பண்ணுறதாக ஒரு பிளான் பண்ணுறாங்க.
ஓகே.
6 லாங்குவேஜ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய படம், ஒரு பெரிய ஃபுட்டேஜ்.
ம்.
அது கிட்டத்தட்ட 2 பார்ட்டாக பண்ணுறதாக ஒரு பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம். ம்.
ஹிந்தி படங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. பட் 4000 கோடிங்கிறது கொஞ்சம் நம்ப முடியாமல் தான் இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா ஒருவேளை பிஸ்னஸ்க்காக அவங்க சொல்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. பட் ஒரு 1000 கோடி ரூபாய்க்குள்ளே பண்ணுவாங்க. 4000 கோடிங்கிறது கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது.
Okay. Okay. Rajamouli, so Tamil சினிமாவின் ப்ரைடான ஒரு டேரக்டர்னு சொல்லலாம். பெரிய வெற்றி கொடுத்துருக்காரு. பாகுபலி 1, பாகுபலி 2க்கு வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண போறதா பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அதுவும் ரெண்டு கம்பைன்டு வேர்ஷனாக பண்ண போறதா பேச்சுகள் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு படமும் வந்து 3 மணி நேரம் 3 மணி நேரம்னு இருக்கும். 6 மணி நேரம் படமா போட போறாங்களா, இல்லாட்டி வந்து மிக்ஸ்டு வேர்ஷனா டியூரேஷன் குறைப்பாங்களா?
டியூரேஷன் கண்டிப்பாக குறைப்பாங்க. 6 மணி நேரம் எப்படி தேட்டரில் உட்கார முடியும்?
ஓகே. ஓகே, அதான் டவுட்டு.
முக்கியமான சீன்ஸை மட்டும் எடுத்து அதை வந்து ஒரு ட்ரிம் பண்ணி அதை ஒரு படமாக பண்ணி ரெண்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு படமாக பண்ண போகிறாங்க.
ம். ஒரு நியூ வேர்ஷனாக இருக்கும்.
நியூ வெர்ஷனாக இருக்கும். எப்படி நம்ம இந்த சீரியல்லாம் வார வாரம் ஓடுற சீரியல் 5 சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு எபிசோடாக மொத்தமாக பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ண போகிறாங்க.
ஓகே. மேரத்தான் மாதிரி போட்டுரு. ஓகே. ஃபைன்.
அது ஒரு பிஸ்னஸ் தான்.
ஓகே. ஓகே.
அது வந்து ஆக்சுவலாக 2 படமே எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
ம்.
பட் அதில் ட்ரிம் பண்ணி ரெண்டே முக்கியமான சீன்ஸை மட்டும் எடுத்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
ம். Okay sir. புரட்சி தளபதி விஷால், ஸோ மறுபடியும் பேக் டு ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு சொல்லலாம். அந்த ஸ்பீச் பார்க்கும்போதே வந்து பழைய சண்டைக்கோழி விஷாலை பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேச்சுகள் பேசியிருக்காரு. அதே மாதிரி ரிவ்யூஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் 3 டேஸுக்கு பப்ளிக் ரிவ்யூ தேட்டரில் போய் எடுக்கக்கூடாது, உள்ளே எடுக்க வேண்டாம், வெளியில கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை படம் பார்த்து தனிப்பட்ட நபராக போய் விமர்சனம் பண்ணிக்கோங்க, மற்றபடி ஃபர்ஸ்ட் 3 டேஸுக்கு மைக்கை பிடிச்சி நீங்கள் வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்க வாய்ப்புகள் இருக்கா? உண்மையிலே ரிவ்யூஸ் எடுக்கிறதுனால படத்துக்கு பாதிப்பு இருக்கா?
இல்லை, முதல்ல அவர் சொன்னதில் தேட்டருக்குள்ள வந்து எடுக்கக்கூடாதுன்றாரு.
ஓகே.
தேட்டருக்கு போய் எடுத்து என்ன பண்ணுவீங்க?
தியேட்டருக்கு எடுத்து என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அது பப்ளிக் ரோட்டில் நின்று எடுக்க போகிறோம், படம் பார்த்து வர்றாங்க, அதை என்ன பண்ண முடியும்?
ம்.
தியேட்டருக்குள்ளே வந்தால் எடுக்கணும், தியேட்டருக்குள்ளே வெளியே இருந்து எடுக்கணும்னா அதனால ஒன்றும், அதனால எந்த பாதிப்பு வரக்கூடாது. ரெண்டாவது, இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய மூட நம்பிக்கை இருக்குது, இந்த ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓட மாட்டேங்குதுன்னு எல்லாருமே பேசுகிறாங்க.
ஓகே.
அது வந்து தப்பான ஒரு தகவல் அப்படிங்கிறது நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
ம்.
நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, தடை தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கேஸ் போடுறாங்க சென்னை ஹைகோர்ட்டில். இந்த மாதிரி 3 நாளைக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கு தடை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
அதுக்கு நீதிபதி கேட்குறாரு, இந்த மாதிரி நாங்கள் தடை கொடுத்துறேன், ஆனால் ஒருத்தன் படம் பார்த்துட்டு வெளிநாட்டிலேருந்து ரிவ்யூ போட்டால் என்ன பண்ணுவீங்க?
ம். அதானே.
முதல் நாளே மலேசியாவிலையா அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிருந்த படம், அங்கேருந்து ஒருத்தன் படம் பார்த்துட்டு ரிவ்யூ போனால் நான் எப்படி பிடிக்க முடியும்?
ஆமா. ம்.
தனிப்படம் வச்சு போய் பிடிச்சிட்டு வர முடியுமா? அப்போ நீங்கள் டெக்னாலஜி வளர்ந்த காலங்களில் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒவ்வொரு காலத்துலையும் விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அன்னைக்கு உள்ள பிரிண்டிங் மீடியா இருந்துச்சு, அப்புறம் எலக்ட்ரானிக் மீடியா வந்துச்சு, சேட்டலைட் சேனல் வந்துச்சு. சேட்டலைட் சேனலில் வந்து அதே மாதிரி தான் எங்கள் படத்தை வந்து கால் மேலே கால் போட்டு விமர்சனம் பண்ணுறானுங்க, இவனுங்க வந்து நம்பர் டாப் 10 நம்பர் கொடுக்குறானுங்க, நீங்கள் யாருன்னு அது ஒரு விமர்சனம் தொடர்ந்து இருந்துச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு. டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு தமிழ்நாட்டில் இன்றைக்கி அந்த படம் 9 மணிக்கு ரிலீஸ்னா வெளிநாடுகளில் முதல் நைட்டு ரிலீஸ் ஆயிடுது.
ம். ஆமா.
இந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாளே அந்த படத்தோடைய விமர்சனம் போட்டுறாங்களே, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே.
அது ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, எல்லார் கையிலையும் இன்னைக்கு மொபைல் இருக்குது, எல்லாருமே யூடியூபராக இருக்கிறாங்க, எல்லாருமே மேக்ஸிமம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாங்க.
ம்.
200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறவனுடைய அவனுடைய ஃபீலிங் அதை சொல்லித்தானே ஆகும்.
ம்.
முந்திலாம் படம் பார்த்துட்டு அதாவது டீ கடையில் ஹோட்டலில் நின்று பேசிட்டு இருப்பாங்க படத்தை பற்றி.
ஆமா.
இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க, அவ்வளோதான். டெக்னாலஜி மாறிடுச்சு, காலங்கள் மாறிடுச்சு, அதை நம்ம அடாப்ட் பண்ணிட்டு தான் போகணும். இவங்களால தான் படம் ஓட மாட்டேங்குது, இவங்க தான் படத்தை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதே முதல்ல வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூடநம்பிக்கையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஓகே.
ரெண்டாவது, இப்போ உதாரணத்துக்கு எடுத்தால் தக்லைஃப் படம்.
ம்.
தக்லைஃப் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டு வந்தீங்க, எவ்வளவோ படத்தை ஓடுறதுக்கு ப்ரொமோட் பண்ணீங்க, படம் ஓடலையே.
ம்.
நல்லா இருந்தால் ஓடும்.
ஆமா.
அதை விட்டுட்டு நீங்கள் ரிவ்யூவர்ஸ்னால தான் படம் ஓடணுன்றது சொல்கிறது வந்து திரும்ப திரும்ப அந்த அந்த ஒரு ஆழமாக அந்த மனதில் அந்த ஒரு காயம் விழுந்துச்சு போல, ரிவ்யூவர்ஸ் தான் படம் ஓடலன்னு.
ஒரு கரெக்ட்.
நல்ல படம் எடுத்தால் நல்ல படம் ஓடும்.
ஓகே. கண்டிப்பா.
இதுக்கிடையில் நேற்று அப்புக்குட்டி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு.
ம்.
அவர் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் பெரிய படங்களை வந்து ப்ரொமோஷன் பண்ணிடுவீங்க, விளம்பரம் பண்ணிடுவீங்க, ஆனால் சின்ன படங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிறதே இந்த மாதிரியான மீடியாக்கள் தான். அப்போ நாங்கள் இங்கே என்ன பண்ணுறது? அது தப்பான விஷயம் இல்லை. அது ஒரு படம் வந்து சின்ன படம், 3 நாள் அந்த படத்தை வந்து தேட்டரில் புக் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
காசை வச்சு ஒரு 100 தேட்டரோ 50 தேட்டரோ 3 நாளைக்கு புக் பண்ணிடுறாங்க.
ஓகே.
3 நாள் ரிவ்யூ போடலன்னு வச்சுங்க, இந்த படம் வந்ததே தெரியாது.
ம். தெரியாது.
4வது நாள் இந்த படத்தை யாராவது பார்த்து ரிவ்யூ போட்டால் தேட்டரில் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சின்ன படங்களை கொண்டு போய் சேர்ப்பதே சோசியல் மீடியா தான்.
ம்.
இப்போ மெட்ராஸ் மேட்ரின்னு ஒரு படம் வந்துச்சு, படம் பார்த்து நல்லா இருக்கு நல்லா போனால் அந்த படத்தை பார்த்து ஓவர் டாக்காக இருக்குது, அந்த படம் சின்ன படம் தான்.
ஆமா சார். ம்.
அந்த மாதிரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்க்கறது வந்து சோசியல் மீடியாவும் இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் தான்.
ஓகே.
அப்போ நீங்கள் அதை 3 நாள் பண்ணான்னா சின்ன படத்தை நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே.
கரெக்ட்.
அது அப்புக்குட்டி சினிமாவில் வந்த ஒரு அப்புக்குட்டியே கேட்குறாரு, நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், இந்த படத்தெல்லாம் வந்து இவங்க நினச்சாதான் கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம்.
அப்போ நீங்கள் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நீங்கள் நல்ல படம் எடுத்தால் ஓடும். இது இந்த மாதிரி ரிவ்யூஸ்னால படம் ஓடுதுங்கிற அந்த ஒரு கான்செப்டே தப்பான கான்செப்ட்.
ஓகே.
திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே சார், நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.